வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திசகாணியை மாற்றீடாக வழங்க தயார் நைனாதீவு விகாரை விகாராதிபதி அதிரடி. தையிட்டி போராட்ட விவகாரம் வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோருக்கு நீதிமன்றின் உத்தரவு. ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி போராட்டம். இந்தியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இலங்கை தொடர்பில் அறிவிப்பு. பல்கலைக்கழக மாணவர்கள் மோதல் நால்வருக்கு நேர்ந்த கதி. ஜோன்சன் பெர்னாண்டோவும் அவரது மகனும் கைது. குடும்ப பெண் குத்திக்கொலை, பிள்ளைகள் கண்முன்னிலையில் கொடூரம். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையானார் ரிஷாத் பதியுதீன். முதலை இழுத்துச் சென்ற இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு, அம்பாறையில் துயரம். கனடாவில் இருந்து யாழ் வந்தவர் உயிரிழப்பு. கட்டுப்பாட்டை இழந்த கார் வீதியை விட்டு விலகி பற்றைக்குள் புகுந்தது. தெஹிவளையில் அடிகாயங்களுடன் மீட்கப்பட்ட சடலம். சிறைப்பிடிக்கப்பட்ட வெனிசுலா ஜனாதிபதி நீதிமன்றில்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நைனாதீவு நாகவிகாரை விகாராதிபதி நவதகல பதும கீர்த்தி திச தேரர் நேற்று யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் தையிட்டியில் அமைக்கப்பட்ட திசவிகாரை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கை தொடர்பாகவும் விகாராதிபதி கேட்டறிந்து கொண்டார். மேலும் தனது நிலைப்பாட்டை மாவட்ட செயலாளரிடம் தெரியப்படுத்தினார். இதே சமயம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விகாராதிபதி தையிட்டில் திசவிகாரை அமைந்த காணி மற்றும் அதைச் சூழ விகாரை என அடாத்தா கையகப்படுத்தப்பட்ட காணிகள் தனியாருக்கு சொந்தமானவை. அவற்றில் தற்போது விகாரை அமைந்த சுமார் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளரிடம் கையளிக்க வேண்டும். திச விகாரைக்கென்று சொந்தமாக காணிகள் இருக்கிறது. அந்த காணிகள் என்னுடைய கட்டுப்பாட்டுகள் தான் இருக்கிறது. எனவே தற்போதுள்ள திச விகாரை என்னிடம் பொறுப்பளித்தால் விகாரை அமைந்த ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியின் உரிமையாளர்களுக்கு என்னுடைய பொறுப்பின் கீழ் உள்ள திச விகாரை காணியில் ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணியை மாற்றீடாக வழங்குவதற்கு தயாராக உள்ளேன் என்றும் அவர் இதன் போது கருத்து வெளியிட்டார். யாழ்ப்பாணம் தையிட்டி திச விகாரைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பான வழக்கில் வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு சொந்த பிணை வழங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டமைக்காக வேலன் சுவாமிகள், வலி வடக்கு பிரதேச சபை உறுப்பினர், வலிகிழக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட முப்பது பேர் காவல்துறையினரால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட முன்னர் கைது செய்யப்பட்ட ஐவர் மற்றும் அவர்களுக்கு மேலதிகமாக அழைப்பாணை விடுக்கப்பட்டவர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தனர். அவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், எஸ் ஸ்ரீகாந்தா உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாம் நீதிமன்றில் முன்னிலையாக இருந்தது. அமைதி வழி போராட்டங்களுக்கு இலங்கை அரசியலமைப்பிலும் தீர்க்கப்பட்ட வழக்குகளின் ஊடாக உரித்துகள் வழங்கப்பட்டுள்ளமையை இன்றைய விசாரணையின் போது நீதிமன்றில் சுட்டிக்காட்டியதாக எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். ஜனநாயக உரிமையை பாவித்து முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களுக்கு நூற்றி ஆறாம் பிரிவின் கீழ் காவல்துறையினரால் வழக்கு தொடர முடியாது என்பதையும் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக அவர் தெரிவித்தார். எனவே இதை அடிப்படையாக கொண்டு இந்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாக சுமந்திரன் தெரிவித்தார். இந்நிலையில் இருதரப்பு வாதங்களையும் கருத்து கொண்ட நீதவான் சந்தேக நபர்களை சொந்த பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். அத்துடன் இந்த வழக்கு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் வழக்குமாறு மல்லாகம் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். திருகோணமலை மகாவலிகம மகா வித்தியாலயத்தில் நிலவுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சேருநுவர மணிக்கூட்டு கோபுர சந்தையில் இன்று காலை பெற்றோர்கள், பாடசாலை மாணவர்கள் இணைந்து இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். பின்னர் மணிக்கூட்டு கோபுர சந்தையிலிருந்து பிரதான வீதியூடாக சென்று பிரதேச சபை வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மகாவலிகம மகாவித்தியாலயத்தில் நானூற்றி ஐம்பது மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். முப்பத்தி நான்கு ஆசிரியர்கள் தேவையான நிலையில் தற்போது பதினாறு ஆசிரியர்களே பாடசாலையில் பணியாற்றுகின்றனர். இந்நிலையில் ஏனைய ஆசிரியர்களையும் பெற்றுத்தருமாறு கோரிய இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலையில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதால் மாணவர்கள் இடைவிலகி தூர பிரதேச பாடசாலைக்கு செல்ல வேண்டியுள்ளதாக இவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதனால் இந்த விடயத்தில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு எவ்வித ஆபத்தும் இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அசாமின் மத்திய பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கம் அசாமின் மத்திய பகுதியில் இன்று அதிகாலை நான்கு பதினேழு மணியளவில் ரிக்டர் அளவில் ஐந்து தசம் ஒன்றாக பதிவாகியது. இந்நிலநடுக்கம் பிரம்மபுத்திராவின் தெற்கு கரையில் உள்ள மோரிகான் மாவட்டத்தில் ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தின் இரு மாணவர் குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் நான்கு மாணவர்கள் காயமடைந்து கோமாகம அடிப்படை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொழில்நுட்ப பீடத்தின் நான்காம் ஆண்டு மாணவர்களுக்கு பரீட்சை நடத்தப்பட்டு வருவதால் குறித்த மாணவர்கள் விடுதியில் படித்துக் கொண்டிருந்த போது இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் பல நாட்களாக உரத்த சத்தம் எழுப்பி பட்டாசுகளை வெடித்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக பல்கலைக்கழக உணவகத்தில் வைத்து இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கும் இறுதியாண்டு மாணவர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் பின்னர் அது மோதலாக மாறியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்த மோதலின் காரணமாக பல்கலைக்கழக நிர்வாகம் மூன்றாம் மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்களுக்கு ஒரு வார விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிதிக்குற்ற விசாரணை பிரிவால் சற்று முன் கைது செய்யப்பட்டார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குறித்த பிரிவில் இன்று காலை முன்னிலையான நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சருடன் அவருடைய இளைய மகனும் கைது செய்யப்பட்டார். சதோச லொரியை தவறாக பயன்படுத்தி அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டார். குடும்ப பெண்ணொருவர் பிள்ளைகளுக்கு கண்முன்னால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொடூர சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கேக்கராவை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தாறு வயது பெண்ணே சம்பவத்தின் போது உயிரிழந்தார். மேற்படி பெண்ணின் கணவர் நேற்று கூலி வேலைக்கு சென்ற நிலையில் அந்த பெண் வீட்டில் தன்னுடைய பிள்ளைகளுடன் இருந்தார். மாலை ஐந்து மணியளவில் கத்தியுடன் வீட்டுக்கு வந்த உறவினரான ஆணொருவர் வட்டி பணம் தொடர்பில் அந்த பெண்ணுடன் முரண்பட்டுள்ளார். இறுதியில் அவர் தான் கொண்டு வந்த கத்தியால் அந்த பெண்ணின் நெஞ்சில் குத்தி அங்கிருந்து தம்பி ஓடினார். உயிருக்கு போராடிய அந்த பெண்ணை அயலவர்கள் மீட்டு வைத்தியசாலையில் ஒப்படைத்தனர். இருப்பினும் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிறிது நேரத்தில் பெண் உயிரிழந்தார். கொலையாளியான நாற்பத்தி இரண்டு வயது நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இணங்க இன்று காலை அங்கு முன்னிலையாகியிருந்தார். கடந்த அரசாங்க காலத்தில் விவசாய அமைச்சின் செயற்பாடுகளுக்காக ராஜகிரிய பகுதியில் வாடகை அடிப்படையில் கட்டிடம் ஒன்றை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அப்போதைய அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீனிடம் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக அவர் இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டார். அதன்படி அவர் இன்று காலை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆற்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இளம் குடும்பஸ்தரை முதலை ஒன்று இழுத்துச் சென்ற நிலையில் அவர் தற்போது சடலமாக மீட்கப்பட்டார். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் ஆத்தியடிக்கட்டு ஆற்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று முதலை ஒன்று இளம் குடும்பஸ்தரை நேற்று மாலை இழுத்துச் சென்றது. இந்நிலையில் மறுநாளான இன்று காலை மீண்டும் தேடுதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மாயமான இளம் குடும்பஸ்தரின் சடலம் மீட்கப்பட்டதாக அக்கரைப்பற்று போலீசார் தெரிவித்தனர். காணாமற் போன இளம் குடும்பஸ்தர் முதலை கடித்து உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். சடலமாக மீட்கப்பட்டவர் ஒலுவில் அஸ்ரப் நகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான முப்பத்தி எட்டு வயதுடைய அப்துல் குத்தூஸ் ரமீஸ் என்பவராவார். குறித்த ஆற்றில் மூவர் மீன்பிடிக்கச் சென்ற நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தவர் நிமோனியா காய்ச்சலால் உயிரிழந்துள்ளார். புலம்பெயர்ந்து கனடாவில் வசித்து வந்த பரமநாயகம் திவாகர் வயது நாற்பத்தி இரண்டு என்பவரே அண்மையில் விடுமுறைக்கு யாழ்ப்பாணம் வந்து வட்டுக்கோட்டையில் தங்கியிருந்தார். இவருக்கு கடந்த டிசம்பர் முப்பத்தோராம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்நிலையில் அவர் நேற்று முன்தினம் உயிரிழந்தார். நிமோனியா காய்ச்சலே அவர் உயிரிழக்க காரணம் என்று மருத்துவர்கள் பரிசோதனையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கார் கட்டுப்பாட்டை இழந்ததில் அருகிலிருந்த பற்றைக்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து குருநாகல் புத்தளம் வீதியின் பதனிய சந்திக்கு அருகிலுள்ள மரகஸ்கொல்ல பகுதியில் நேற்று இடம்பெற்றது. இந்த வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கார் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து அருகிலிருந்த பற்றைக்குள் புகுந்துள்ளது. பற்றைக்குள் புகுந்ததில் அங்கிருந்த மரக்கிளைகள் கார் மீது முறிந்து விழுந்துள்ளது. விபத்தில் உயிர் சேதம் குறித்து தகவல் வெளியாகவில்லை. எனினும் கார் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பில் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தெகிவளையில் அடிகாயங்களுடன் ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. தெகிவளை பகுதியில் உள்ள ஒரு பணியிடத்தின் முன் நேற்று இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. தெகிவளை சஞ்சய்புர மருத்துவ வீதியைச் சேர்ந்த நபரே சடலமாக மீட்கப்பட்டார். தாக்குதலின் விளைவாக இவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கல்கிசை நீதவான் கீத்மா பெர்னாண்டோ இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணைகளை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க படையினரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்ட வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரின் மனைவி ஆகியோரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர் இன்று நியூயார்க்கில் உள்ள நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்களை கடத்தி உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டி வந்தார். இந்நிலையில் வெனிசுலா மீது கடந்த நள்ளிரவு திடீர் தாக்குதல் இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் வெனிசுலாவின் தலைநகர் கராகாஸ் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அமெரிக்கா வான்வெளி தாக்குதலை மேற்கொண்டது. வெனிசுலாவில் அமெரிக்க ராணுவம் நடத்திய வான்வெளி தாக்குதலில் நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.